நம்பர் 12 கொடிவேலை சேர்ந்த அர்ச்சுனன் நினைவாக வழக்கறிஞர் தமிழ் வாணன், அறந்தாங்கி MSR Thottichiamman. Number 16 Pudukkottai மாவட்டம் தேக்காட்டு ரவிச்சந்திரன் ஆசிரியர், கீழவாணியங்குடி சேர்ந்த வழக்கறிஞர் நேரு. கீழவாணியங்குடி சேர்ந்த வழக்கறிஞர் நேரு, தேக்காட்டூரை சேர்ந்த ரவிச்சந்திரன் ஆசிரியர். நம்பர் 15 அபராமதி தையல் நாயகி.
பந்தய மாடெல்லாம் இல்லை, ஜல்லிக்கட்டு மாடு வேணா இருக்கு.
விராமதி தையல் நாயகி. நம்பர் 3 மதுரை மாவட்டம் குப்பச்சிப்பட்டி காளிதனை வைரம் புதுப்பட்டி விஸ்வா காம்ப்ளெக்ஸ். நம்பர் 2 சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சேரை ஆண்டவர் துணை கானடு வாத்தன் கரி ஐயனார் துணை. தம்பி பிரிக்க கூடாது. நம்பர் 9 மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். நம்பர் 5 மதுரை மாவட்டம் அகிலாங்குடி மலைசாமி கோனார், லண்டன் முத்துக்குமார். நம்பர் 8 16 வடியினுடைய உரிமையாளர்களும் தங்களது மாடுகளை வரிசைப்படி கொண்டு வருமாறு என்பது அழைக்கப்படுகிறார்கள்.